ஸோ முன்னாடிலாம் ஒரு பக்கவாதம் வந்தால் ஸோ ஒரு மருந்து எடுத்தால் சரியாயிடுவாங்க, ஸோ கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் ரீஹாப் பண்ணால் சரியாயிடுவாங்க அப்படின்லாம் இருந்தாங்க. பட் இன்னைக்கு அப்படி இல்லை, மெடிக்கல் டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸ் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு 24/7 ஒரு எமர்ஜென்சி குழு, ஸோ சிறப்பு வாய்ந்த மருத்துவ நிபுணர்கள், செவிலியர்கள், பேராமெடிக்கல் ஸ்டாஃப், அதுக்கான எக்ஸ்க்ளூசிவ்லி வந்து ஒரு சிடி, எம்ஆர்ஐ அண்ட் டயக்னோஸ்டிக் DSA பண்ணுற மாதிரி டயக்னோஸ்டிக் டாப்ளர் அந்த மாதிரி பண்ணுற டயக்னோஸ்டிக் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் தேவைப்படுது. மேலும் வந்து இதுக்கான முழுமையான வந்து ஒரு நியூரோ ஓடி அண்ட் வந்து நியூரோ ஐசியூ தேவைப்படுது. ஸோ இது எல்லாமே வந்து அட் ஒன் ஷெல்டர், அதாவது எவ்ரி திங் அட் ஒன் shelter சொல்லுவோம் இல்லையா, ஒரு குடிசையில் அருகில் எல்லாமே இருக்கிற மாதிரி. ஸோ நம்ம காவேரி ஓசூர் மருத்துவமனையில் ஸோ அவசர சிகிச்சையில் ஆரம்பிச்சு, இந்த பக்கவாதத்துக்கு அவசர சிகிச்சையில் ஆரம்பிச்சு மருந்து மூலயமா அந்த அடைப்பை கரைக்கிறதுக்கும், இல்லை மெக்கானிக்கலாக அந்த மருந்தை அந்த அடைப்பை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கும், இல்லை ரெக்கரண்டாக பக்கவாதம் வந்துட்டு இருக்கவங்களுக்கு அந்த ரத்த நாளங்களே வந்து பைபாஸ் பண்ணுற எல்லா சிகிச்சைகளையும் நாங்கள் தொடங்கியிருக்கோம். ஸோ அதை இன்னைக்கு வந்து ஒரு காம்ப்ரிஹென்சிவ் ஸ்ட்ரோக் யூனிட்டாக லான்ச் பண்ணுறதுக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். மேலும் இந்த ஸ்ட்ரோக் யூனிட் லான்ச் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டு டைரக்டர்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ விஜயபாஸ்கர் சார்கிட்டையும் நம்ம அரவிந்த் சார்கிட்டையும். ஸோ நாங்கள் வந்து யூஸ்வலாக வந்து சிஎம்இ ப்ரோக்ராம், மற்றபடி எல்லாம் வந்து மருத்துவர்களுக்கு வந்து அந்த பொதுமக்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். பட் சார் சொன்னார், விஜயபாஸ்கர் சாரும் அரவிந்த் சாரும், இல்லை இது நம்ம புத்தாண்டுடைய தொடக்கம், இந்த ஒரு நல்ல தொடக்கத்தை நமக்கு எப்படி உறுதுணையாக இருக்கிற நம்மளுடைய பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு முன்னிலையில நம்ம துவங்குவோம்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். ஸோ அதுதான் இந்த நிகழ்ச்சிக்கு மேலும் ஒரு சிறப்பான அம்சம்னு சொல்லி நான் கூறிக்க விரும்பப்படுகிறேன். இப்போது I request Doctor Ramakrishna Eswar doctor வந்து இதை பற்றி சில வார்த்தைகள் பகிருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு முன்னாடி ராமகிருஷ்ண ஈஸ்வர் டாக்டர் பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப வந்து அனுபவமிக்க மருத்துவர். அவர் வந்து அவருடைய எம்பிபிஎஸ் வந்து நம்மளுடைய பெங்களூர் சென்ட் ஜான்ஸ் மருத்துவமனையில் வந்து முடித்தாங்க. பிறகு வந்து எம்சிஹெச் நியூரோ சர்ஜரி வந்து நம்மளுடைய நிமான்ஸ் பெங்களூர்ல வந்து 1988இல் முடிச்சாங்க. அதுக்கப்புறம் சண்டிகர்ல வந்து போஸ்ட் கிராஜுவேட் ட்ரைனிங் முடிச்சாங்க. அதுக்கப்புறம் 35 ஆண்டுகளாக வந்து நம்ம திருச்சி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களில் வந்துட்டு மோர் தென் வந்து ஒரு 30,000 அறுவை சிகிச்சைகள் இதில் செஞ்சிருக்காங்க. ஸோ அதுவும் இல்லாமல் அவர் தான் முதல் சர்ஜன் அந்த டெல்டா மாவட்டங்களே சொல்லலாம், சென்டர் ஆஃப் தமிழ்நாட்டில் வந்துட்டு இந்த மைக்ரோஸ்கோப் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணுற brain and spine surgery, endoscopy மூலயமா யூஸ் பண்ணுற எண்டோஸ்கோபி மூலயமா வந்து ஸ்பைன் அண்ட் பிரெயின் சர்ஜரிஸு, அதுக்கப்புறம் நியூரோ வாஸ்குலர் இன்டர்வென்ஷன்ஸ், அதாவது ரத்த நார்கள், மூளைக்கு போகிற ரத்த நார்களில் ஏற்படும் மாற்றங்களுக்கான அறுவை சிகிச்சைகள், மற்றும் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போதே இன்ட்ரா ஆப் நியூரோ மானிட்டரிங் சொல்லுவோம். ஸோ அது எல்லாமே முதல் முதல்ல பண்ணது அவரு தான். ஸோ அவரு எங்களோட ஜாயின் பண்ணி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறது எங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த ஒசூர் மக்கள் எல்லாருக்கும் பெருமை சொல்லி சொல்லி கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மீடியா துறை அன்பர்களுக்கும் காவேரி மருத்துவமனை குழுமத்தின் எல்லா பணியாளர்களுக்கும் மற்றும் இங்கு மேடையில் குழுமியிருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை கூறி ஒரு சில வார்த்தைகள் மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ நான் வந்து அவர் சொன்னார் 88ல் நான் முடித்தேன் அப்படின்ட்டு. நான் படிக்கும் போதெல்லாம் ஸ்ட்ரோக்குக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டுமே கிடையாது. உண்மையில் சொல்லப்போனால் ஒரு ஆஸ்பிரின் மாத்திரை கொடுப்போம், எக்ஸசைஸ் பண்ணுப்பான்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம். அதில் சில பேர் வந்து ரொம்ப சிவியராக பாதிச்சவங்க அப்படியே இறந்து போயிடுவாங்க. அதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. எந்த பேஷண்ட் சர்ஜரியே பண்ணது கிடையாது நான் படிக்கும்போது. அதுக்கப்புறம் போக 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 சயின்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற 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 ஒவ்வொரு விதமாக ட்ரீட்மெண்ட்டும் ஆரம்பிச்சது. முதல்ல வந்து இந்த இன்ட்ராவீனஸ் த்ராம்போலைசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இன்ட்ராவீனஸ் த்ராம்போலைசிஸ் அப்படின்னு சொன்னால் பக்கவாதம் ஏற்பட்ட உடனே ஒரு 4.5 மணி நேரத்துக்குள்ள அந்த அந்த என்ன பக்கவாதங்கிறது என்ன, ஒரு மாரடைப்பு மாதிரி. மாரடைப்புன்னா ரத்த குழாய், இதயத்துக்கு போகிற ரத்த குழாய் அடைச்சி போகுது. அதே மாதிரி இது வந்து பிரெயின் அட்டாக், ஹார்ட் அட்டாக் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதே மாதிரி இது ஒரு பிரெயின் அட்டாக். பிரெயின் அட்டாக்குக்கும் ஒரு ரத்த குழாயில் ஒரு அடைப்பு ஏற்படுறது தான் காரணம். அந்த அடைப்பை மருந்துகள் கொடுத்தே நம்மால் கரைக்க முடியும். அதுதான் டாக்டர் ஹரிஷ் காமத் அவர்கள் ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருக்கார், நிறைய கேஸ் பண்ணியிருக்காரு இங்கே. அதை வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு சிஸ்டமேட்டிக் முறையில் இனிமேல் நாங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த காம்ப்ரஹென்சிவ் ஸ்ட்ரோக் யூனிட் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறோம். காம்ப்ரஹென்சிவ்னா என்ன? அதாவது பேஷண்ட்டுக்கு உள்ள நுழைஞ்சதுலேருந்து கடைசியில் பேஷண்ட் சரியாகிற வரைக்கும் கம்ப்ளீட் கேர் கொடுக்கணும். கம்ப்ளீட் கேர் கொடுக்கணும்னா இது ஒருத்தரால முடியாது. அவராலேயோ என்னாலேயோ இல்லை வேற ஒரு சிங்கிள் டாக்டராலேயோ கொடுக்க முடியாது. இதுக்கு ஒரு கம்ப்ளீட் செட்டப் வேணும். இந்த செட்டப்பில் என்னெல்லாம் தேவைன்னு கேட்டிங்கன்னா, எமர்ஜென்சியில் வந்தோடனே எமர்ஜென்சி டிசிஷன்ஸ் பார்க்கணும். உடனே பார்த்து 25 நிமிஷத்துக்குள்ளே சிடி ஸ்கேன் பண்ணி இது மூளைக்குள்ளே ப்ளீடிங் இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதன் பிறகு அதுக்கு வேண்டிய மருந்துகளை உடனே ஆரம்பிக்கணும். அந்த மருந்துகள் கொடுக்கறதுக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பண்ணணும். இது அவ்வளவுமே பேஷண்ட் நுழைஞ்சதுலேருந்து அந்த நீடில் போய் உள்ள மருந்து இறங்குறதுக்குள்ள 1 ஹவருக்குள்ளே முடிக்கணும் நம்ம. அதுக்கு தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம், டோர் டு நீடில் டைம்னு சொல்கிறோம். டோருக்குள்ளே வராங்க அந்த பேஷண்ட்டு, அங்கேருந்து இந்த ஊசியை போட்டு அந்த பேஷண்ட்டை காப்பாற்றுற வரைக்கும் 1 ஹவருக்குள்ளே எல்லாம் பண்ணி முடிக்கணும். இது வந்து ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணால் போதாது, 365 நாளும் பண்ணணும், 24 மணி நேரமும் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு யூனிட் வந்து எல்லா ஹாஸ்பிட்டலும் சாதாரணமாக உங்களுக்கு கிடைக்காது.
இதுக்கெல்லாம் என்ன அவசியம்னு கேட்டிங்கன்னா, வெளியில ஃபர்ஸ்ட் பேஷண்ட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வந்த உடனே அவர் வந்து ஒரு குடும்ப டாக்டர் யாராவது போய் பார்ப்பாங்க. அவங்க உடனே பார்த்து இது வந்து ஒரு ஸ்ட்ரோக் யூனிட் தான் அனுப்பணும் அப்படின்னு அவங்களுக்கு அந்த ரெக்கக்னிஷன் வரணும். அதுக்காக தான் நாங்கள் வந்து இதுக்கு இந்த உங்களுடைய ப்ரோக்ராம் முடிஞ்ச பிறகு உடனே ஒரு பொது டாக்டர்களுக்காக ஒரு சிஎம்இ பண்ணுறோம். அந்த சிஎம்இல எதை எப்படியெல்லாம் ரெக்கக்னைஸ் பண்ணணும், எப்படியெல்லாம் அந்த பேஷண்ட்டை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும், எப்படி அந்த பேஷண்ட் நம்ம உலகத்திலேயே சிறந்த மருத்துவத்தை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்களுக்கும் நாங்கள் எடுத்து சொல்ல போகிறோம். அது சிஎம்இல இந்த வந்து ஒரு கண்டினியூஸ் ப்ரோக்ராமாக இருக்க வேண்டியிருக்கும். அதனால தான் இது வந்து கண்டினியூ மெடிக்கல் எஜுகேஷன் அப்படின்னு சொல்கிறோம். டாக்டர்களுக்கும் தெரியப்படுத்தணும். இதே மாதிரி பொதுமக்களுக்கு நீங்கள் தான் தெரியப்படுத்தணும். எப்படின்னா ரொம்ப சிம்பிள் விஷயங்க. ஒருத்தர் நல்லா நடந்துட்டு இருக்காரு, திடீர்னு பேலன்ஸ் தவறி போகுது, நடக்க முடியல, ரொம்ப தலை சுத்துது அப்படின்னா ஒரு ஸ்ட்ரோக்காக இருக்கலாம். பி பேலன்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க, பி. அடுத்தது கண்ணு நல்லா தெரியுது, திடீர்னு டபுள் டபுளாக தெரிய ஆரம்பிக்குது, ஒரு கண் மட்டும் சரியா தெரியல, ஒரு கண் மட்டும் அப்படியே மறைச்ச மாதிரி ஆகுது, கண்ணு முன்னாடி ஒரு திரை போட்ட மாதிரி ஆகுது. இப்படிலாம் வந்துச்சுன்னா அவங்க மூளைக்குள்ள ரத்த ஓட்டம் குறைஞ்சு போயிருக்கு அப்படின்னு. இ. அப்புறம் ஃபேஸ், நல்லா பேசிக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு இப்படி வாய் கோண ஆரம்பிக்கும், ஒரு பக்கமாக கோண ஆரம்பிக்கும். கோண ஆரம்பிக்குதுன்னா இந்த பக்கம் இருக்கிற பிரச்சனை இல்லை, இந்த பக்கம் அசைய மாட்டேங்குது, இடது பக்கம் அசைய மாட்டேங்குது, அசைய மாட்டேங்குதுன்னா அது ஒரு பிரச்சனை. ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து ஐஸ் அப்படின்னு சொல்கிறோம், ஃபேஸ்ன்னு சொல்கிறோம், BEFA, சரிங்களா? அடுத்தது வந்து ஸ்பீச். நல்லா பேசிட்டே இருப்பாங்க, திடீர்னு கொஞ்சம் உளர ஆரம்பிப்பாங்க, நம்ம பேசுறது அவங்களுக்கு புரியாது, வார்த்தை வரதுக்கே திக்குவாங்க, ரொம்ப சரியா பேச முடியாது. இது எல்லாமே சடனாக ஏற்படும். இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அந்த டைம் இருக்கு, 1 ஹவருக்குள்ளே நீங்கள் ஹாஸ்பிட்டல் வந்தால் தான் நம்ம எதாவது பார்த்து காப்பாற்ற முடியும். 4.5 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்தால் அப்புறம் கூட வைத்தியங்கள் இருக்கு, ஆனால் இந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் வந்தவங்க என்ன பண்ணுவீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். சப்போஸ் தூரத்துலேருந்து வராரு ஒரு பேஷண்ட்டு, ரொம்ப தள்ளி ஒரு ரூரல் ஏரியாலேருந்து வராரு, இல்லை பாதி இடத்துல ஸ்ட்ரோக் வருது, அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் இல்லை, அப்படியே வரதுக்கு லேட் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ரத்த குழாய் வழியாக உள்ளே போயிட்டு நேராக மூளைக்குள்ளே போய் அந்த ரத்த கட்டு இருக்கு பாருங்க, அதை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். மெக்கானிக்கல் த்ராம்பெக்டமி பேர். அதுக்கு வந்து ஒரு கேத் லேப் அந்த மாதிரி செட்டப்லாம் வேணும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 மணி நேரம் வரைக்கும் பண்ண முடியும். அதை தாண்டி போச்சுன்னா இது கூட பண்ண முடியாது. அதுக்காகத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், இது சீக்கிரம் கண்டுபிடிக்கணும், சீக்கிரம் கண்டுபிடிக்கணும், சீக்கிரம் கண்டுபிடிக்கணும். எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு வரணும். விழிப்புணர்வு வந்தால் தான் நம்மளால் இது கண்டுபிடிச்சி டக்குன்னு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வர முடியும். என்ன டிஃபரன்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விட்டவங்களுக்கு லைஃப்லாம் கை கால் இப்படி தான் இருக்கும், இப்படி தான் நடப்பாங்க. நீங்கள் படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, சிவாஜி கணேசன் இப்படி நடந்து வர சில படத்தில் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்படி பண்ணுறவங்களுக்கு மறுநாளே எழுந்திரிச்சு நடந்து போயிடுவாங்க, நார்மலாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் இப்போ சாத்தியமாக இருக்குது. அந்த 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 ட்ரீட்மெண்ட்டுனால எல்லாரும் பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு விழிப்புணர்வு வர்றதுக்காக இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு கூப்பிட்டு சொல்கிறோம். இந்த மெசேஜ் நீங்கள் எல்லாருக்கும் எடுத்து சொல்ல வேண்டியது ரொம்ப அவசியம். இதை தவிர திரும்ப திரும்ப சில பேருக்கு ஒரு சின்ன சின்ன சின்னதாக கொஞ்சம் கை கால் பலக்குறைவு, கை கால் மரமரப்பு இந்த மாதிரி பிரச்சனை வரும். அவங்களுக்கு ரத்த குழாய் அப்படியே சுருங்கி போயிருக்கும். சுருங்கி போயிருச்சுன்னா நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணியோ அல்லது உள்ள ஒரு ஸ்டென்ட் போட்டோம். ஹார்ட்டுக்கு எப்படி ஸ்டென்ட் போடுறாங்க அது மாதிரி ஸ்டென்ட் போட்டு நம்ம அந்த ரத்த குழாய் விரிவடைய வச்சு அது வழியாக நம்ம ரத்தம் நிறைய கொண்டு போக முடியும். அது ஒரு ட்ரீட்மெண்ட்டு. அதை விட மோசமாக இருந்துச்சுன்னா நேராக ஓப்பன் பண்ணி அந்த கிளாட்டை நம்ம எடுத்து விட்டுறலாம், உள்ள இருக்கிற கிளாட்டை நம்ம எடுத்து விட்டுறலாம். இதுவும் முடியாதவங்க என்ன பண்ணுறோம், இங்கே நல்ல ரத்த குழாய் ஒன்று எடுத்து அதை எடுத்து மூளையோட ஜாயின் பண்ணி விட்டுறோம். இதுக்கு பேர் மைக்ரோவாஸ்குலர் அனாஸ்டமோசிஸ் பைபாஸ் ப்ரொசீஜர். பேர். ஹார்ட் பைபாஸ் எல்லாருக்கும் தெரியும். இது மாதிரி பிரெயினுக்கும் பைபாஸ் பண்ண முடியும். அதுவும் இங்கே பண்ணியிருக்கோம். சமீபத்தில் கூட ஒரு கேஸ் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளோ வசதிகள் நம்ம கொண்டு வரோம்னா அது வந்து டாக்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நல்லா தெரிய வரணும். அதுக்காகத்தான் நான் வந்து உங்கள் மீடியா பர்சன்ஸ் கிட்ட ரொம்ப கேட்டுக்கிறோம், இது இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் பரப்புங்க அப்படின்னு சொல்கிறோம். வந்து இது உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் இந்த புத்தாண்டுக்கு. இன்னும் மேலும் மேலும் இந்த மாதிரி சிகிச்சைகள் கொண்டு வரதுல இந்த காவேரி குழுமம் வந்து தயங்கவே தயங்காது. எந்த ஒரு புது அட்வான்ஸ் வந்தாலும் அது இந்த ஊருக்கு கொண்டு வரப்படும். இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பெங்களூருக்கு போயிட்டு இருக்க முடியாது. போனீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த டிராஃபிக்லேயே மாட்டிப்பீங்க. எல்லாரும் இத்தனை நாளாக இந்த மாதிரி விஷயத்துக்கு டிராஃபிக்கில் தான் போயிட்டு இருக்காங்க. இங்கேருந்து போய் சேர்றதுக்கே 1.5 மணி நேரம் ஆகிடும். அதுக்குள்ளே இந்த கோல்டன் ஹவர் வந்து போயிடும். அங்கே போய் சேர்றதுக்கு அங்கே என்னால நல்ல ட்ரீட்மெண்ட் அவைலபிளாக இருக்கும், அதெல்லாம் இங்கேயே கொண்டு வந்திருக்கும். அதனால் இங்கேயே நீங்கள் பண்ண முடியும்னு சொல்லி உங்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை ஊட்டி இத்துடன் விடைபெறுகிறேன். வணக்கம். Thank you.
Thank you sir, thank you so much. Now I request Dr. Harish R. Kamath, நம்மளுடைய நரம்பியல் நிபுணர் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
Hello, good evening. So, stroke in another it's a medical emergency. So far, we have done a lot of thrombolysis here, and we have started doing thrombectomy and stenting in the past few years. But now is the time when we are doing a comprehensive coverage of all the procedures. So I wish we have a great future.
Thank you sir. I request Dr. Prashant, our consultant neurosurgeon, to address.